எங்க கூட்டு வந்து நிறுத்துக்குது பாத்தியா? கல்யாணம்னது லவ் பண்ண ஆரம்பிச்சுனாவே எப்ப வருவீங்க தான். ஏன் கேட்டு போல.
எப்போ வரீங்க?
இதுதான் வந்து ஃபால்ஸா? Hello viewers, welcome to life goes on. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புறேன். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோங்கன்னா தருமபுரியிலேயே இருக்கிற வத்தல் மலைக்கு தான் வந்திருக்கிறோங்க. இப்போ நானும் என் ஃப்ரெண்டு எங்கள் பிரதர் 3 பேர் தான் வந்திருக்குங்க. இப்போ 3 பேர் வந்து கீழே இருக்கிறேங்க. இந்த மலைக்கு கீழே இங்கே தான் பூந்து போகணும். இன்னும் ஒரு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் பக்கமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இதில் தான் பூந்து போகணும். வண்டியில் தான் வந்திருக்கிறேங்க. இது வந்து இங்கே தான் ஒரு அருவி ஒன்று இந்த சைடு பூந்து போகுது. இந்த பக்கம் ஒரு அருவி ஒன்று பூந்து போகுது. அதை அப்படியே பார்த்துட்டு நம்ம அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வாங்க பூந்து போகலாம். தண்ணி போயிட்டு இருக்குது இந்த இடத்துல ஃபுல்லாகவே தண்ணி போயிட்டு இருக்குது. தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் போகுது, மேக்சிமம் அதிகமாக போகல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்குது, வந்து பாருங்க.
ப்ராப்பராக ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, சேஃபாக பார்த்து பத்திரமா ஓட்டுங்க முக்கியமாக. இதுதான் அந்த டர்னானா வருவாட
ஏறினா
ஓட்டி பாரு தானே. ஏதோ இடம் இருக்குதுண்ணா. இவ்வளோ வண்டி இருக்குது கம்பல்சரி. இங்க ஏதோ இடம் இருக்குது. பாயிண்ட் ஆகி போச்சே. ஓ, கட்டிட்டு இருக்கிறாங்க. வத்தல்மலை சின்னங்காடுன்னு இருக்குது. ஆமா, எங்க ஃபால்ஸ் எல்லாம்? பிரிட்டிஷ் குழந்தை. இது என்ன? அது என்ன மரம்? அது நீ காமிச்சு ஏதோ மரம் சொன்னிய,
ஏதோ கன்னின்னு சொல்லுவாங்க. மகாகனி.
மகாகனியா?
மகாகனி.
அப்படின்னா
மகாகனினா அது வாசக்காலுக்கு நிலவக்காலுக்கெல்லாம் போடுவாங்க அந்த மாதிரி.
அதுவா?
ரப்பர் மரமா இருக்கு.
இதெல்லாம் எப்படி மரம்? என்ன ரெஸ்டாரண்ட் ஆட்டுங்குது?
நீச்சல் குளம் இதுலயும் இருக்குப்பா.
இல்ல நம்ம அங்க மேல போயிட்டு வந்துடலாம்.
கோயிலுக்கு அங்கதான் போகுது.
ஆ அதான் அங்க போயிட்டு வந்துடலாம்.
எத்தனை கிலோமீட்டர் வந்துக்கிறீங்க? 14 கிலோமீட்டர் இல்லையா?
14 கிலோமீட்டர்லாம் வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
வந்திருப்பேங்க.
வந்துருக்கு. பெட்ரோல் இருக்கு.
பலாகை இங்க இருக்குது. எங்க இருக்குது தோட்டங்க? ஓ ஓ, பலாகை இங்க இருக்குது.
இதுதாங்க தலாமரம்.
அது அல்ட்ரா கேமராவா இருக்கும்.
எனக்கு கேமராலாம் இல்லை.
டேய், கேமரா எல்லாமே எப்படி ஸ்மார்ட் ஃபோன் இருக்கும்?
டேய் சும்மா நார்மலாக தான் இருக்கு. அந்த அளவுக்கு கேமராலாம் இருக்காது, பிரச்சனை இருக்காது.
எங்க புடி பார்க்கலாம் போட்டோ.
புடிப்பாலம் என்ன?
இல்லை, கேமரா கிளாரிட்டி சரியில்லை.
டேய் இதில் எதை மாற்றிக்கணுமாண்டா? எந்திரா மாற்றி
இந்த இடத்துல படி
செட்டிங்ஸில் போய் கேமராவில் போய் மாற்றும். வீடியோ ஃபோட்டோவா
என்ன நல்லா இதா?
வேற லெவலில் இருக்குது, பக்காவாக இருக்கும். இல்லை, கேமராலாம் உடையுது.
இல்லை,
ம்
கேமரா நல்லா உடையுது.
இது என்னதே பிடிச்சிருக்கலாம். ஆமாம்,
ம் பர்மிஷன் கேட்டு தான் கூப்பிட்டு போன முடியுங்களே பார்த்தா.
எங்க எதுக்குடா போட முடியுதா?
இதுதான் கடைசி வரையிலும் சிங்கிளாகவே இருக்கணுங்க. ம் ம்
சரி போலாமா?
இரு, பிஸ்னஸ் மேன் டீல் பேசிட்டு இருக்கிறாரு. அதுக்கு அவனு சொல்லிட்டு இருக்கிறேன். காதல் வந்துருச்சு இப்போ தான் பையனுக்கு. இன்னும் பேசிட்டு இருக்கிறோம்.
முடியலடா முடியலடா சொன்னா போனா. முடியலடா.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை.
ம் இதுதான் லவ் பண்ற பசங்க முக்கியமா கூப்பிட்டு வரக்கூடாதுங்கிறது.
என் அக்காவுக்கு ஃபோன் பண்ணுறோம்.
வாடா போலாம். இப்படி பண்ண நெருப்புற அது விட்டுட்டு வருது. சொல்லு. இன்னும் மேலே மலை மேலே ஏறணும். பேர் பேசணும், இங்கேயே பேசிட்டு இருந்தாரு. அவங்க மலையை ஏற மாதிரி ஹலோ ஹலோ, எதுக்கு தருமபுரி வந்த, எதுக்கு முன்வான?
டேய் வாடா. டேய் வாடா
லவ் பண்ற பசங்களோட மட்டும் இந்த மாதிரி சேரவே கூடாதுன்னு சட்டம்.
அத உன்னோட நான் சொல்லணும். உன்னோட நான் சொல்லணும்.
பக்கா ஜென்டில்மேன்ரா நானு. சொல்லு. எனக்கு ஃபோன் வந்துச்சா சொல்லு. இந்த
இப்பதானா போனே பண்ணேன்.
சார் ஃபோன் பண்ணி எதுக்கு போன, எதுக்கு போன, எதுக்கு எப்ப வருவீங்க, இல்ல எப்ப வருவீங்கன்னு தான் கேக்குறீங்க எடுத்தோன்னு.
யார் போன் பண்ணாலும் பாரு. நான் சொல்றேன் வாடா.
சரி போலாமா? இல்ல
பழம் பலாப்பழம் இப்போ சாப்பிட்டு போயிடலாமா?
இப்ப சாப்பிட முடியாது, மேலே ஏறி இப்படி பிக்க முடியும்,
பிச்சு சாப்பிட்டு போயிடலாம்,
பிச்சு சாப்பிட்டு போயிடலாம் ஐயா.
பறித்து சாப்பிட்டு போயிடலாம். கொய்யா காய் அதை உள்ள விட்டு எடு.
இது என்ன கொய்யா மரம் இப்படி சின்னதா இப்படி தான் வருமா ஹைட்டா?
நாட்டு கொய்யா, நாட்டு கொய்யா.
திருப்பி அவன் ஃபோன் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். எப்போ வருவீங்கன்னு தான்.
எப்போ
கல்யாணம்னது லவ் பண்ண ஆரம்பிச்சுனாவே எப்போ வருவீங்க தான். ஏன் கேட்டு போல, எதுக்கு தருமபுரி போன?
எப்போ வரீங்க? இந்த பொண்ணு வருதா இல்லை?
இப்போ உனக்கா? இப்போ உனக்கா இது ஊரா? அட இப்போ நம்ம ஊரை பார்க்கறதுக்கு தான் வந்தாங்களா?
ஆமா, கோயில் பார்க்கலாம் வரல.
கோயில் பார்க்கலையே.
பாயிண்ட் ஒன்று இருக்குது அங்கே.
எங்க இருக்குது?
2 கிலோமீட்டர் இருக்குது. அப்புறம் தான் பாயிண்ட் முடியுது.
2 கிலோமீட்டர் இருக்குதா?
ஸ்டாண்டு
ரைட்.
இந்த ஊர் தான்
கூகுள் மேப் போய் சொல்லாது போய் சொல்லாதுன்னுட்டு பெரிய ஊரு. ஏய் ஏடிஎம் பேங்க்லாம் இருக்குதுப்பா.
ஏடிஎம் இருக்குதுப்பா.
அப்படின்னா பங்கு இருக்காதா?
அங்க இருக்குங்க.
சொல்லு பார்க்கலாம்.
பலாப்பழம் ஐயா, பலாக்காய் எடுத்துட்டு போயிடலாம்.
ஆமா எடுத்துட்டு போயிடலாம்.
ஆமா,
கொல்லிமலையில தான் பலாகை இருந்துச்சு, இங்கேயும் இருக்குது மலை.
மழைன்னு இருந்தாவே எல்லாமே இருக்கும்.
ஓ மலை பகுதியில மேக்சிமம் இருக்குமா?
இருக்குமில்ல, மேக்சிமம்
இருக்கும்.
இருக்கும்.
இருந்தே ஆகணும்.
ஹாஸ்பிட்டல் வர ஜிஹெச் இருக்குது. ஆனா கோயில் அங்க இருக்குதுண்ணா.
அங்க ஆமா, அது வேற ரூட் வேணாம், எந்த ரூட்டும் தெரியல.
பயங்கரமா வர பிச்சு அடுத்துட்டு
கேட்டா செம்மையா இருக்குது. திருப்பியும் எங்கேயோ கூட்டிட்டு போகுது.
இந்த ரோட்டுக்கு முடிவே இல்லப்பா.
சேலமே சேலமா வேற எங்கேயும் வந்து போயிட போறேங்க.
பாரு என்று வந்துட்டேன் முதல்ல
பாரு
ஏய் இல்லைப்பா, இந்த ரோடு இல்லைப்பா, இந்த ரோடு இல்லைப்பா. இந்த ரோடு போனால் அங்கே திருப்பிட்டு வர மாதிரி தான் இருக்குது.
அப்படின்னா எங்க தான் இருக்குது?
வந்துட்டேங்க.
இப்ப மாத்தி வந்துட்டாங்களா?
ஆமா, இதுதான் பலாமரம்.
இதான் பலா மரம். இந்த பலா மரம் பார்க்க தான் வந்தோங்க.
ஆமா, பலா மரத்துல காய் இல்லை.
மரம் மட்டும் தான் இருக்குது.
ஒரு பலா மரம்
என்ன சொல்லுது? கூகுள் மேப்பை பேச கேட்டு போய் போய் தான் மாட்டிக்கிறேன்.
ஹீல்ஸ் போகுது.
வந்த வழியிலேயே கிளம்பியாச்சு. திருப்பியும் எங்க இருக்குது?
இருக்குதா?
ஆ
என்ன இருக்குது?
அருவி காட்டுது அருவி.
எங்க? நான் அங்கதான் போகணும்னு நினைக்கிறோம். இதோ
அப்படியே போ.
இதோ
இதான் இதான் எங்க இருக்கு?
இருந்தாலும் இருக்கலாம். இதுல தண்ணி வத்தி போச்சு.
ஓ இதா இந்த அருவியா? ரூட்டா?
இப்போ வந்து நாம எங்க போறோம்னா இந்தியன் பேங்க் இருக்கிற இடத்துக்கு போறோங்க.
இந்தியன் பேங்க் அமௌண்ட் இருக்கு.
அமௌண்ட் எடுக்க இந்தியன் ரோடு போகுது. நான் அருவி.
ஓ அது அருவியில ஆறு. அது நம்ம ஊர்லயே பாத்துட்டு போயிடலாமே. வந்த வெளியேவா?
சரி.
ஊர் பேர் கேட்டுக்கிட்டீங்களா? கூட போட்டு தரலாம்.
ஆ
ஊர் பேர் கேட்டுக்கிட்டா
ஊர் கொண்டாந்து என்ன ஊரு?
என்ன ஊரு?
ஆ
கொட்டலாங்க பாரு.
என்னதான்
கொட்டலாங்க என்ன சொன்னாரு? கோயிலத்துல இதுன்னு தானே பாடுறா. அவ்வளவுதான் நம்மளுக்கு தெரிஞ்ச மேப்பு. ப்ளீஸு
எந்த வழியா?
இருக்குதா?
கொட்டலாங்கட முன்னாடி போர்டு போட்டுருந்துச்சியா?
சிவா அப்படியே போர்டை பார்த்துக்கலாம். இல்லைன்னா கூகுள் இங்கே இல்லையாட்டேங்குது.
முன்னாடி போர்டு இருந்துச்சு.
மேலே போய் அடிக்கலாமா? அது எங்க எங்க கூட்டு வந்து நிறுத்துக்குது பாத்தியா?
மலைவாழ் மக்கள்.
ரொம்ப
கொஞ்சம் காரணம் ப்ரோ, ஃபால்ஸுக்கு போகிற வழி, ஃபால்ஸுக்கு போகிற வழி
கீழே போகிறோம்.
இது என்ன இப்பெல்லாம்?
இங்கே இல்லை,
கீழே இருக்கா? சரி, ஓகே, thanks.
பாலம் கட்டுறாங்கல்ல கீழே.
ம்
ஆமாம்,
எங்கெல்லாம் நின்று பாருங்க.
போய் கடை இருக்கும் பாரு, கடை ஓரத்தில் போய் வண்டி நிப்பாட்டு நடந்தே போகணும். கொடி வரைக்கும்.
நான் சொன்னேன் தெரியுமா, அங்கே வண்டிலாம் கூட்டமாக இருக்குதுண்ணா அப்படின்னு சொன்ன ஞாபகங்குதா?
நிறைய வண்டி நிப்பாட்டுப்பாங்க.
நான் சொல்லலை வண்டி கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னேனே.
ஆ
எந்த ஒரு ஒரு 1000 மீட்டர் இருக்கும்.
1000 மீட்டர் தான். சரி, ஓகே ஓகே. அதே தான் ஆனால் சொன்னல வண்டிங்க கூட்டமாக இருக்குது.
எங்க வண்டி ஓட்ட மாட்டேங்குது?
கேஜி இட்டாச்சி கூட நிறைய இருந்துச்சு பள்ளத்தில்.
ஆமா
அதுதான்.
அவங்களோட என்ன வண்டி எங்கே நிறுத்திட்டு ஏதோ ஒரு இடங்குதுன்னு எல்லாம் நிறைய வண்டி இருந்துச்சு இல்லை.
ஆமா.
அங்கே
இங்கயா? இங்க இல்லைண்ணா,
என்ன?
மாடு வந்துக்குச்சு.
ஓ வாவ், இதுக்கு திரும்பி போடுவோம்.
ம். இப்ப நம்ம எங்க போறது தெரியாம போயிட்டு
என்ன கோயில் அங்க இருந்துச்சு? மருதமலை சாமி.
போலாம். காடு.
என்னடா செவ்வேலு போகுது.
நான் இதுல போகணுமா? அந்த அக்கா கேட்டு தான் வந்தேங்க.
சின்ன இது அங்கே இருக்குது இல்லை, அதான் அந்த என்னடா ஒரு தொட்டியிலேருந்து நீ கூட தண்ணி கட்டி அதுலேயும் மாதிரி விட்டுறாங்க.
எங்க அது வந்து
சின்ன திமுக்கல் திமுக அது எங்கடா இருக்குது அந்த பால்ஸ்?
ம், அது வந்து எனக்கு தெரியும்.
அதுக்காண்டா எவத்தல்றா இருக்குதுங்க. சின்ன திமுக்கல்லையா?
அது வந்து
அது ரகுக்கு தெரியும்.
ம்,
அது எங்கடா இருக்குது?
அது பெண்ணார் சைடு தான்.
இல்லை பெண்ணாரம் சைடு தெரியும் தான்,
அது அது ஊர் பிரேண்டிக்குள்ள போற வழி தான்.
பெரியாஞ்சி கோயிலில் போகிற வழியா அதில் போவான்னு தெரியும் சொல்லு.
ஆ, ஏய், அதுல போய் முன்னாடி முன்னாடி ஒரு ஊர் போண்டா, அந்த ஊர் பேரு தெரியலடா.
சின்ன திமுக்கல் இருக்குது.
இங்கதான் வறுவல் பண்ற இடம். இது சாப்பிட்டு போயிருக்கிறாங்க இடம்.
இங்க கை கழிக்கிறாங்க.
அவர் தான் இதே தர என்ன போறது.
இல்ல இல்ல, முன்னாடி போகுது, தடம் போகுது.
என்ன அலமா இருக்குதா?
தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். இவ்வளவு தூரம் அங்கேயும் தொலைவி சொர்க்க பூமி தான்.
பூமிங்க இந்த தண்ணி மேல படும்போது
ம். எங்கண்ணா போயிட்டே இருக்குது? ம். பொதாரா போகுது.
ஆடு மேய்க்கிற தடம்.
ம்.
வந்துடும்.
ஏய் பேசாம இரு. பயமா இருக்குது. ஓ ஐயோ, மேன் is wild மாதிரி இருந்துச்சு. வைல்டா அது வைல்டா அது மாதிரி போச்சு. ம். ம். ஐயோ எப்பா, அது வேற முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. நாம பார்த்து சேஃபா இறங்கு. ம். பார்த்து சேஃப். ஓ, இதான் வந்து ஃபால்ஸா?
ஆ பாரு லவ்
ஆ? ஆமா.
வாங்க இங்க வாங்கன்னு வந்து லவ் சொல்லி எழுதிட்டு போக சக்சஸ் ஆகுதுன்னு அதான் அங்க போய் நின்று போட அப்படின்றத.
பார்த்து பார்த்து. எங்க எங்க இதுதான்.
அங்க நிக்கணும்.
ம். இறங்குதா? ஆ, இதுதான் தண்ணி போற இடம் மாட்டேங்குது. ம். ஏய், நண்டுலாம் இருக்குதுப்பா, நண்டு இருக்குது. வா. ஆ, ரெக்கார்ட் ஆகிக்குதா? எங்க லைட்? ஆ, எரிஞ்சிட்டு தான் இருக்குது, ரெக்கார்ட் ஆகிக்குது. அவ்வளோ எல்லாம் ஃபீல் பண்றதுல இது எவ்வளோ வரத்துக்கு அதுன்னு நினைக்கிறேன். தண்ணி அதிகமா போகல இந்த டைம். அதிகமா போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். ம். ஆமா, பார்த்து. ம்.
வீடியோ
ம், இருக்கு. ம். என்ன அட்டென்ஷன் தெரியுது இப்போ. தெரியுது தெரியுது.
அப்படியே இப்படி உக்காந்து அப்படியே இப்படி உக்காந்து அப்படியே அப்படியா?
ஓஹோ. ம்.
நீ தொட்டுக்கலான்னு பாக்குற, நீ தொட்டுக்கலான்னு பாக்குற.
ஏ பாத்து வழுக்கும்.
வலிக்கும் வாசம்
ஏய்
சாகசம் சாகசம் பண்ணாத.
வா, தொட்டுப்பிட்டீல்ல.
தண்ணி தொட்டுவிட்டா, தண்ணி தொட்டுவிட்டா.
ஐஸ் மாதிரி இருக்குப்பா. இது அதிகமா வந்துச்சுன்னா அங்க தெரிக்கும்.
இதுதான் வாட்டர் ஃபால்ஸு. இப்ப தண்ணி கம்மியா வருதுல்ல?
அப்படியே நேரடியே படுங்க, நிற்கும் போது வேற லெவல் வந்துருக்கும்.
தண்ணி கம்மியா வருதுல்ல, அதனால அப்படி இருக்குது.
அதான் அருமையா இருப்பாரு.
ஐயோ
செடி செத்தே போச்சு பாவம்.
ஏறி போலாமா?
பயமா இருக்குப்பா.
ஏற முடியுமா? ஏய் வீடியோ எடுத்துக்கிட்டே நான் எப்படி வர்றது? பார்த்து சேஃபா தான் வரணும் மாட்டேங்குது.
இதுதான் போடணும்.
என்னன்னு இரு வரேன்.
மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர்.
அவரை காப்பாத்த
எவ்வளோமா?
போலாமா?
வாங்க. அடுத்து நம்ம எங்க போறோம்?
வீட்டுக்கு
தம் பிரியாணி சாப்பிட போறோம்.
பிரியாணி சாப்பிடும்.
அத போடு.
பிரியாணி சாப்பிட்றதுக்கா?
ஆமா,
அடுத்து நம்ம எங்க போறோம்?
பிரியாணி சாப்பிட
தம் பிரியாணி.
தர்மபுரி.
தர்மபுரி தம் பிரியாணி சாப்பிட போறோம்.
தம் பிரியாணி.
தர்மபுரியில தம் பிரியாணிங்க அந்த கடைங்க டேஸ்ட்டுங்க. இதே மாதிரி பண்ணிவிடாதீங்க.
ரொம்ப நேரம் சுத்தி டயர்டாகி ஒரு வழியா பால்ஸை கண்டுபிடிச்சிட்டுங்க. கண்டுபிடிச்சுமே தண்ணி அதிகமா வரல. கொஞ்சம் நம்ம நேரத்துக்கு தண்ணி கொஞ்சம் வந்துக்குது. ஓகேவா, அவ்வளோதான் மிச்சப்படிக்கு. ஆனா ஒரே டயர்டாகுது. இந்த போட்டோ நல்லா இருக்குது, செம லுக்கா இருக்குது இது.
ம்,
கேட்டிருப்பாங்க.
ம் ம் போலாமா?
தெரியாது.
போலாமா?
போட்டோ வேற லெவலில் போட்டு வச்சுக்கிறாங்க. ஆனால்
சரி, கீழே போய் கண்டினியூ பண்ணுறேங்க. இப்போ ட்ரைவ் பண்ணணும், கீழே போய் மறக்காமல் கண்டினியூ பண்ணுறேங்க vlog. Hello viewers, welcome to life goes on. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். நம்ம வத்தல்மலைக்கு போயிட்டு வரும்போது பைக் நான் தான் ஓட்டிகிட்டு வந்தேன். அப்போ வந்து மழை வாரம் வந்துருச்சு. அதனால தான் அந்த வீடியோ வந்து அங்கே எடுக்க முடியல. இப்போ அதனால தான் வீட்டில் வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க இருக்கேன். போயிட்டு ரிட்டன் வரும்போது தருமபுரியில் பார்த்தா ஒரு மீன் கடல் கண்காட்சி இருந்துச்சு. அதை அப்படியே பார்த்துட்டு வந்தேன். வரும்போது பார்த்தா சரி அப்புறமேட்டுக்கு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும்போது இது பண்ண முடியல. அந்த கடல் மீன் கண்காட்சியை போயிட்டு பார்த்தோம். அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீக் வரும். இப்போ வந்து அது வந்து இன்னும் பண்ணலை. எல்லோரும் பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அழுத்தியாங்க. நம்ம போகிற வீடியோ அப்பப்போ தான் இல்லை. அங்கே ஒரு மங்கி ஒன்று இருக்குது, அதை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். சரி, பாய், லவ் you core.